கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். கார்த்தி வந்து கற்பகம் வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. இது மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டுறாங்க. உங்கள் மனைவி 2 நாளாக ஏன் வீட்டில் தான் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு மிகப்பெரிய மனசுங்க, என் ஒய்ஃபை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைங்க இங்கே வீட்டில் வச்சு எதுவும் பார்க்க முடியாதுன்னு வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சொன்னாங்க. அதனால தான் சென்னையில் இருக்கிற ஒரு இடத்த கொண்டு போய் சேர்த்து வச்சேங்க அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷங்க. எத்தனையோ பேர் கடந்து போவாங்க, அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் வீட்டில் வச்சுருந்து பத்திரமா வந்து பார்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் உங்கள் நேரத்தை வந்து விரயமாக்கி நீங்கள் அங்கே கொண்டு போய் தீபாவை வந்து சேர்த்ததெல்லாம் மிகப்பெரிய விஷயங்க. ஏங்க விரயம் அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, இல்லைங்க உங்களோட டைமும் முக்கியம் தானே, அதை மீறி வந்து இதெல்லாம் செய்யறதுக்கு பெரிய மனசு வேணுங்க, ரொம்ப நன்றிங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு 50,000 ரூபா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. வேணான்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல கற்பகம். இருப்பினும் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து வாங்கிக்கிறாங்க. அந்த இடத்துல கார்த்தி வந்து வாங்கிக்க சொன்னதுனால, சரவணன் வாங்கிக்க சொன்னதுனால அப்படியே வாங்கிக்கிறாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து ஆக வேண்டிய வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சக்தியிலேருந்து எல்லாரும் தீபா வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு இருப்பினும் அவங்க கடமையை எல்லாத்தையும் ஒரு ஒரு பக்கம் வந்து என்னென்ன வேணுமோ அந்த ரிப்போர்ட்டு இதெல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப யார் மூலியமோ ஒருத்தர் வந்து ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. அண்ணா நான் வந்து கீதாவை பார்த்துட்டேன் அப்படின்னு நம்ம தீபாவை பார்த்து ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க அந்த ரூம் வாசல்லேருந்து. டேய் அண்ணன்கிட்ட என்னால் திட்டெல்லாம் வாங்க முடியாது, ஆல்ரெடி இது மாதிரி தான் கீதாவை பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு ஒருத்தன் இப்போ தான் ஃபோன் பண்ணான், நீ ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி வை, நான் கன்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் நான் வந்துப்பேன். சரிண்ணே நான் தான் கன்ஃபார்மாக சொல்கிறேன்ல, நீ சொல்லாட்டாலும் நீயே வந்து பார்த்துட்டு சொல்லிக்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. பார்த்துட்றாங்க அந்த இடத்துல. உடனே வந்து அவங்க அசிஸ்டன்ட் கிட்டே வந்து சொல்கிறாங்க, அண்ணே கீதா வந்து கிடச்சிட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது எங்கடா இருக்காங்க, இது மாதிரி தானே ஒருத்தன் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கலாச்சான், அவனை ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொன்னேன் பாருண்ணே அப்படின்னு சொல்லும்போது எந்த இடம்டா அது அப்படின்னு சொல்லும்போது இருண்ணே என் ஃப்ரெண்டுக்கு கேட்டு சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே எந்த இடத்துலடா நீ இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே உடனே ஒரு லொக்கேஷன் வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. சீக்கிரம் சட்டு புட்டுன்னு போகணும், கீதாவுக்கு தெரிஞ்சவங்க போகிறதுக்குள்ளே நம்ம அங்கே போயிடணும். கீதாவுக்கு பெருசாக தெரிஞ்சவங்க இருக்க வாய்ப்பு இல்லை, அவளை பார்த்ததுக்கப்புறம் தானே என் மனசுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து காரில் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறப்ப சரவணன் கிட்ட வந்து கியூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்தி இப்போ உங்கள் மனசு ஃபுல்லாக ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரியே இருக்குமே, நீங்கள் சொன்ன விஷயம்லாம் உண்மையாயிடுச்சு கார்த்தி, காதலிச்சாதான் இந்த ஃபீலிங் வந்து இருக்குமோ, எனக்கு கூட வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு இதெல்லாம் தெரியவே இல்லையேங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க சரவணன் அந்த இடத்துல. என்ன கார்த்தி ஃபேஸில் வந்து புன்னகை வந்து அதிகமாகுது. ஆமாம் கீதாவை எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியாமல் இருந்துச்சு, இப்போ நான் கீதா வந்து நடிக்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. இப்போ தீபாவே வந்துட்டாங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா எங்கள் வீட்டில் இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக வந்து ஷார்ட் அவுட் பண்ணிடுவேன். அடுத்தது கீதாவோட பஞ்சாயத்தையும் கூடிய சீக்கிரம் முடிக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. ஓகே கார்த்தி, நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நிறைவேறுங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த ரவுடி மட்டும் வந்துடுறாங்க. தீபாவை கீதா நினச்சிட்டு அவங்க ரூம் பக்கம் நிற்கிறாங்க. கீதா, நீ என்கிட்ட வசமாக வந்து சிக்கினியா, உன்னை நான் இங்கேயே பத்திரமா வந்து அமுச்சு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்க வந்துடுறாங்க. யார் நீங்கள், என்ன ஏது? சார் இவர் தான் சார் என்னோட முக்கியமான வந்து ஒருத்தவங்க, என்னோட தங்கச்சிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்படிங்களா, உங்கள் சொந்த தங்கச்சியா? ஆமாங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்துக்க முடியுமா? நீங்கள் பார்த்துக்கிட்டா மட்டும்தான் எங்களுக்கும் வந்து ஒரு ஹோப் இருக்கும், ஒரு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னோன்னே, சார் எனக்கு வந்து வெளியூர் சார், எனக்கு அங்கே தான் வேலையெல்லாம் இருக்குது, எனக்கு லீவு போட்டுட்டு வந்து தான் பார்த்துக்கணுன்னு ஆசை, ஆனால் எனக்கு லீவு தர மாட்டாங்க, லீவு போட்டால் எனக்கு வேலைக்கே ஆஃப் ஆகிடும், அதனால் என் சொந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறேன் சார், நீங்கள் மனசு வச்சிங்கன்னா முடியுங்கிற மாதிரி சொன்னேன். ஓகேப்பா, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, சொந்த தங்கச்சின்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க, உங்கள்கிட்ட நான் என்ன பேசணும், உங்கள் டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நீங்கள் மாட்டை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி சக்திக்கிட்ட வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சக்தி வந்து குடுக்குடுன்னு வராங்க அந்த இடத்துல. சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்களோட சொந்த அண்ணனா இவங்க இங்கே வந்திருக்காங்க, இனிமேல் பிரச்சனையே இல்லை. அப்படிங்களா சார், நான் இவங்களோட முக்கியமான ஃபேனுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ஃபேனா, அப்படி என்ன பிரபலமாக இவ இருந்திருக்கா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த ரவுடி சரி என்னமோ சொல்லிட்டு போகிறான், நமக்கு நம்ம செய்ய வேண்டிய வேலையை வந்து கரெக்டாக செஞ்சுட்டா போதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி சிஸ்டர், அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ஒரு சின்ன உதவி வந்து செய்யணும். இவர் வந்து ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் சொல்கிறாப்புல, அதெல்லாம் சட்டுப்புட்டுன்னு செஞ்சுட்டு என் தங்கச்சியை நான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு நீங்கள் தான் வந்து சீக்கிரம் ரெடி பண்ணி தரணுன்னொன்னே, வெயிட் பண்ணுங்க சார் நான் ரெடி பண்ணி தரேன்னொன்னே, ஏய் சாரோட வேலையை சட்டுப்புட்டுன்னு முடிச்சு வைனோன்னே அதுக்கேற்ற மாதிரி அவங்க டீட்டெயிலாம் வாங்கிட்டு அப்படியே எழுதி வச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அந்த ரவுடி வந்து ஃபோனில் வந்து தனியாக வந்து பேசுகிறாங்க. யதார்த்தமாக அவங்க பக்கத்து ரூம் போனவங்க இவங்க என்ன இங்கே பேசுகிறாங்கன்னு சொல்லி ஒட்டு கேட்டோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இவளை இங்கேருந்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு இவளை பத்திரமா வந்து நான் அமுச்சு வைக்கணும்டா, அதுக்காக தானே நான் இந்த ஊருக்கே வந்தேன். அப்போனா நீ தீபாவோட அண்ணன் இல்லையா, ஏமாத்த தான் வந்திருக்கியா, இந்த பிரச்சனையை நான் எப்படா தீர்த்து வைப்பேங்கிற மாதிரி யோசிக்கும் போது சட்டுப்புட்டுன்னு ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, என்ன சிஸ்டர் இவ்வளோ தாமதப்படுத்துறீங்களேன்னு அந்த ரவுடி வந்து கேட்குறப்ப, சார் உங்களுக்குன்னு வந்து சீக்கிரம் போகணும்னு நினைக்கிறீங்க, நாங்களும் வந்து அவங்கள உங்கள் கூட அனுப்பிச்சு வைக்கணும் தான் நினைக்கிறோம், ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது சார், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், அதுக்குள்ளே ரெடி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தவங்களை வந்து கூப்பிட்றாங்க. அண்ணா இது மாதிரி பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ண முடியுமா, நீங்களும் வந்து தங்கச்சியெல்லாம் வச்சுருக்கீங்க தானே, சொல்லுமா என்ன பிரச்சனைன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. உடனே வந்து தீபா இங்கே தான் சார் இருக்காங்க, கீதா நீங்கள் மாட்டு கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னோன்னே அவங்க வந்து அப்படியே வந்து கீதா வந்து அமுச்சு வச்சிடறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிறது வேறு யாரும் இல்லை, அந்த கம்பவுண்டர் தான் வந்து உள்ளே வந்து தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி மூஞ்சியை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த துணியை வந்து எடுக்கலான்னு பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து இல்லை சார் இப்போதைக்கு எடுக்கலாம் கூடாது, அப்புறம் ஏதோ பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நீங்கள் சொன்னதும் கரெக்டு, இங்கே உட்காந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விட கீதாவை தானே நம்ம கூட அமுச்சு வச்சுருப்பாங்க, சரி போதும், இத்தனை நாளாக வந்து காத்துக்கிட்டு இருக்கோம், இப்போ அமைதியாக இருக்க மாட்டோமா என்னன்னு சொல்லி வண்டியில் வந்து ஏற்றிட்டு அப்படியே போகலான் இருக்கிறப்ப அந்த கம்பவுண்டர் தான் உள்ளே தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நடிக்கிறாரா, என்ன இவங்க எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, சட்டுப்புட்டுன்னு வந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமேட்டு நம்ம பேச்சுவார்த்தை கொடுத்து இந்த பிரச்சனையை வந்து ஷார்ட் அவுட் பண்ணுங்கிற மாதிரி யோசிக்கும் போது கீதா வந்து யோசிக்கிறாங்க, அவங்க தூங்கட்டும் நல்லா அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸு சக்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம எப்படி இருந்தாலும் வந்து என் வீட்டுக்கு வந்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டா போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே ஐஸ்வர்யா இங்கே வந்து எட்டி பார்க்குறாங்க. அவங்க ஃப்ரெண்டு மூலிமா அந்த தகவல் வந்து தெரிஞ்சோன்னே ஐஸ்வர்யா வந்து உள்ளே வந்து பார்த்தோன்னா அங்கே வந்து தீபா வந்து காணோம். யாரா இங்கேருந்து தீபாவை கூட்டிகிட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி தெரியல. கார்த்தி வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நர்ஸு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க சொந்த வீட்டுக்கு வந்து ஆட்டோ மூலியமாக வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அந்த ரவுடி திருப்பி வரத்துக்குள்ளே நான் வந்து தீபாவை நல்ல விதமாக பார்த்துப்பேங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க. அது மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஐஸ்வர்யா பார்க்கும்போதும் சரி, கார்த்தி பார்க்கும்போதும் தீபா அந்த இடத்துல இல்லை. சின்னதாக ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி.